நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிறுமான் உருவ அருவுருவ அருவ திருமேனிகளில் இருக்கின்றார் என்று பார்த்தோம். இந்த உருவநிலை அப்படின்னா என்னன்னா, தட்சிணாமூர்த்தி, அதாவது காரணம் பற்றி சாமி திருமேனி தாங்கி வந்து தோற்றங்கள் இருபத்தைந்து. அந்த இருபத்தைந்திலே அதனோடு பிரணவமாகிய ஓம் என்ற வடிவில் உள்ள விநாயகர், அதற்கு பிறகு ஐந்து முகங்களோடு ஆறு அதோமுகம் சேர்ந்த ஆறுமுகர், அதற்கடுத்து தட்சன் யாகத்தை அளிக்க வந்து வீரபத்திரர், அப்புறம் பைரவர், காத்தனாராக ஐந்து நிலைகளும் சிவபெருமானுக்குரிய உருவநிலை. இவர்களெல்லாம் முக்கண்ணுடையவர்கள். ஆகவே பெருமானுக்கு சமமாக கருதி இவர்கள் இந்த முப்பதும் சிவபெருமானுடைய அந்த தாருக வனத்திற்கு போனது பிட்சாடனர், அந்த முனிவர்களுக்கு உபதேசம் செய்வதவர் தட்சிணாமூர்த்தி, அப்படியெல்லாம் வருகிறதல்லவா. அதுபோல அந்த இருபத்தைந்து திருமேனிகளுடன் விநாயகர், ஆறுமுகர், வீரபத்திரர், வைரவர், காத்தனாராக ஐந்து நிலைகளும் கூட்ட முப்பது நிலையான உருவ நிலைகள் இருக்கின்றன சிவபெருமானிற்கு. பிறகு விரிவாக பார்ப்போம். உருவ அருவ நிலை என்றால் இது உருவம் போல் இருக்கும், ஆனால் என்ன உருவம் என்று கூற முடியாது. அதற்கு கண், காது, மூக்கு, கை, கால் எதுவும் இருக்காது. அப்படி உள்ள நிலை வந்து சிவலிங்கம். அது பார்த்தால் ஒரு உருவமாக இருக்கும், ஆனால் என்ன உருவம் என்று கூற முடியாது. அதற்கடுத்து அருவ நிலை. இது மண் முதல் ஆகாயம் வரை உள்ள தத்துவங்களை இயக்கும் சிவபெருமானின் ஐம்பெரும் உருவ நிலைகளாக இயங்குகிறது. இது விந்து தத்துவத்தில் உள்ள நிலை. சரி, இந்த சிவபெருமான் எங்கிருக்கிறார்? காட்டுங்கள் ஐயா. காட்டினால்தானே நாங்கள் பார்க்க முடியும். அப்படி என்றால் சிவபெருமான் எங்கே இருக்கிறார்? எங்கும் இருக்கிறார். எங்கும் என்றால் எனக்குள் இருக்கிறாரா? ஆம், இருக்கின்றார். எப்படி உணர்வது? சிவபெருமான் தர்மத்தின் கடவுள், அன்பை போதிப்பவர், அடக்கமானவர், தேவையற்ற எந்த ஒரு செயலையும் செய்யாதவர் என்று அவருடைய தன்மையை பார்த்தோம். நாம் ஒரு தவறு செய்யும் பொழுது நம் மனதிலிருந்து ஒரு குரல், டேய் தப்பு செய்கிற அப்படின்னு மிரட்டும்.
மிரட்டுதா இல்லையா? வேண்டாத ஏதோ ஒரு காரியத்தை செய்யணும், நீ இதனால இம்சை போட போற, ஜாக்கிரதை அப்படின்னு நம்ம வார்ன் பண்ணும். அதே சமயத்தால் ஒரு சிறந்த செயலை செய்ய தூண்டும். ஒரு தர்மம் செய், அங்கே பாவம் பசியோடு இருக்கான், அவனுக்கு ஒரு பத்து ரூபா கொடு, ஒரு சோறு வாங்கி கொடு, அந்த நாய்ப்பார் பாவமாக உன் மூஞ்ச பார்க்குது, அதுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி போடு, என்ன பூனை காலை சுற்றி மியாவுன்னு கத்திக்கிட்டு வருது, அது சோறு கேட்குது, கொஞ்சோண்டு பாலாது வாங்கி வை. இப்படியெல்லாம் நம் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் இருக்கிறதெல்லாம் அத்தனையும் சிவம். சிவம் என்றால் அன்பு, உங்களுக்குள் இருக்கிறார். அதே போல மரத்தில் இருக்கிறார், பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நிழல் தருகிறார். பியூரிஃபைடு ஆக்சிஜன் படிக்கிறோம் இல்லையா? இயற்கையான தாவரங்கள் சுத்தமான ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. நமக்காக ஆக்சிஜன் ஃபேக்டரியாக அந்த மரம் செயல்படுது. தண்ணீர் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இது எல்லாம் எது எது நம் உயிர் காக்கிறதோ, எது எது நம் உடைமைகளையும் உடலையும் பாதுகாக்க உறுதுணையாக இருக்கிறதோ அத்தனையும் சிவம். நீங்கள் வெயில் அலையும் பொழுது ஒரு மலர் மர மரம் நிழல் தந்தால் அது சிவம். என்ன, நீங்கள் துன்பப்படும் பொழுது ஒருவர் உதவினார் என்றால் அது அவருக்குள் இருக்கும் சிவம் அவரை செய்ய தூண்டுகிறது. இப்படி எங்கும் இருக்கிறார், உங்களுக்குள்ளும் இருக்கிறார். சரி, அவரை நான் பார்க்க முடியுமா? இங்கே இதுதான் பிரச்சனை. உங்களுக்கு உயிர் இருக்குது, கண்ணாடி முன்னால் நின்று பார்க்குறீங்க. பார்க்குற மாதிரி தினம் எல்லாரும் என்ன பண்ணுறோம்? தலை சீவுறோம், விபூதி வைக்கிறோம், திருமணம் அணிகிறோம், எல்லாம் செய்கிறோம் இல்லையா? நீங்கள் பார்ப்பது உங்கள் உயிரையா உடலையா? உடல் என்றால் உடலுக்கு தனித்தன்மை கிடையாது, பார்க்கும் தன்மையெல்லாம் கிடையாது. உயிர் இருந்தால் தான் பார்க்கும். கண்ணாடிக்கிட்ட போய் தலையெல்லாம் சீவும், இல்லைன்னா அந்த உடம்பு செத்து போயிடுச்சு, அவ்வளோதான். நெருப்பில் போட்டு வேக அடித்தாலும் தெரியாது. ஆக உங்களுக்குள் இருக்கும் உங்களை நீங்கள் பார்க்க கண்ணாடியில் தெரியக்கூடிய உருவத்தை, இந்த உருவம்தான் நான், இந்த உருவம்தான், இந்த உருவம்தான் சொக்கர், இந்த உருவம்தான் சபரிகிரி, இந்த உருவம்தான் ஐயப்பன், இந்த உருவம்தான் முருகன் என்று பெற்றோர் வைத்த பெயருக்கேற்ப நாம் நம்மளை நம்மை இந்த உருவம்தான் நம்முடைய உயிரின் உருவம் என்று கற்பனையாக நினைத்து கொள்வது போல, இந்த பிரபஞ்சத்தில் நாம் காணக்கூடிய எது எது நமக்கு நலம் செய்கிறதோ, பணம் பெற்றுக்கொள்ளாமல் பொருள் பெற்றுக்கொள்ளாமல் அன்பினால் எது எது நமக்கு உதவுகிறதோ அத்தனையும் சிவம். என்ன? ஆக இந்த சிவபெருமானுடைய உருவநிலை என்பது தினந்தோறும் நம் அந்த நின்ற திருத்தாண்டகம்னு நம்முடைய திருநாவுக்கரசு தேவாரத்தில் இருக்கு. அதை எடுத்து படிங்க, சாமி எப்படி எப்படியெல்லாம் இருக்காருன்னு. அந்த இறைவனுக்கு இறைவனுக்கான எட்டு குணங்கள் கூறினோம் அல்லவா? அந்த எட்டு குணமும் அந்த பொருள்களுக்கு இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் நீங்கள் தினம் சிவபெருமானோடு தான் வாழ்கிறீர்கள். கண்ணால் பார்த்து அவரோடு பேசி மகிழ்ந்து ஆனந்தப்பட்டு அவரிடம் சண்டையிட்டு அவரிடம் கேலி செய்து கிண்டல் செய்து என்ன ஆகிய சிவபெருமான் எங்கும் இருக்கிறார், நமக்குள்ளும் இருந்து இமைப்பொழுதும் எண்ணெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமான ஓங்காரமாய் நின்ற மெய்யன். இத்தனை சான்று கொடுத்துருக்காங்க. கண்ணாடியில தெரிகிறது சித்தேஸ்வரனா, சொக்கரா, சபரிகிரீசரா, இல்லை ஐயப்பராஜனா, இல்லை குணசேகரனா, ஏதோ ஒரு பேரு. அந்த உருவம் அந்த உடலுக்கு பேரா உயிருக்கு பேரா? என்ன அது உயிருக்கு பேரன்னு செத்த பிறகும் அது வந்து ஆன்மான்ற பேருக்கு போகாது. உடலுக்கு பேருனா இந்த உடலுக்கு சவம்ங்கிற பேர் வராது. சொக்கர் படுத்து கிடக்கிறாரு அப்படி சொல்லுவாங்களே தவிர பிணம் கிடக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இதில் நீங்கள் தெளிவடைந்தால் உங்களுக்குள்ளுக்கும் இருக்கும் இறைவனை கண்டிப்பாக அவரோடு தினமும் உறவாடி மகிழ்ந்து பிறருக்கு உதவலாம். ஆக இந்த இறைவனின் உருவநிலை பற்றி பார்த்தோம். என்ன எங்கே இருக்கிறார் என்று பார்த்தோம். நம்முடைய திருவாசகம் செல்லான் என்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன்னு வரும். இது வந்து உயிர் பிறவி எடுக்கும் பொழுது தாவரம் என்பது ஆடாமல் அசையாமல் நின்ற இடத்தில் நின்று அதுக்கு ஒரு எவனாவது வந்து வெட்டி அல்லது காடு தீ பிடிச்சி அது எரிஞ்சு சாம்பலா வரைக்கும் எடுக்கக்கூடிய பிறவிக்கு தாவரம்னு பேர். எல்லாம் அதை தேடி போகும். தண்ணி கிண்ணி மழை சோறு எல்லாம் அதே தை நின்ன இடத்துல தயாரிச்சுக்கும். சங்கமம் என்றால் நடமாடக்கூடிய எல்லாம். இது வந்து பொது விளக்கம். ஆனால் இங்கே தாவரம் என்பது நிலையாக எது இருக்கிறது? ஆன்மாவா பதியா பசுவன்னா சிவபெருமான் நிலையாக இருக்கிறார், அவருக்கு தாவரம்னு பேர். சங்கமம் என்றால் அவர் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல், பொருள் பெற்றுக் கொள்ளாமல், பொன் பெற்றுக் கொள்ளாமல், அன்பினால் உங்கள் இல்லங்களுக்கு வந்து இலவசமாக தமிழிலோ வடமொழியிலோ திருமணம் செய்வித்து உங்களுடைய வீட்டில் கிரக பிரவேசம் அது இது எது நடந்தாலும் அன்பினால் வந்து செய்யக்கூடிய மெய்யடியார்கள். இந்த அந்த அடியார்கள் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஒரு தனித்தன்மை சொல்வார். தூய வெந்நீற்று நெத்தியில கரு தூய்மையான திருநீர் தானே, கருப்பு திருநீர் அணியவே மாட்டாங்க. அணிஞ்சா உன்னை ஏமாத்துறான்னு அர்த்தம். பால்கொள் வெண்ணீற்றா எப்படிலாம் வருதில்லை, அந்த திருநீற்றில் நிறைய பார்த்துருவோம். அப்படி அல்லாமல் சேக்கிழரை தூவெள்ளை ஆடையர், தூவெண்ணீட்டர், தூய் மொழியினர், தூய் மனத்தினர்.
அன்பே வடிவாக நின்றார், அவரே அடியார், அவரே தொண்டர்கள் என்று பேசுவார். அந்த தொண்டர்கள் அவர்களும் சிவபெருமானுடைய உருவத்திருமேனிகளே. என்ன சரி, இந்த சிவபெருமான் எப்படி அருள் செய்வார்? இந்த சிவபெருமான் தான் இருக்கக்கூடிய எல்லா உயிர்கள் மூலமாகவும் சிவலிங்க திருமேனி மூலமாகவும் அருள் செய்வார். தெய்வம் சிவனே, சிவனருள் சமயம், சைவம் சிவத்தொடு சம்பந்தம் என்றான், சைவம் வளர்க்கும் சம்பந்தமூர்த்தி என்று சிற்றம்பல நாடிகள் பேசுவார். சிவம் என்பது அன்பே சிவம். தெய்வம்னா அது அன்பு வடிவான எல்லாம் சிவம். அன்பினால் பிறர் நம்மிடம் எந்த பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நமக்கு எதெல்லாம் அருள்கிறதோ அதெல்லாம் சிவம். நம் ஆன்ம முன்னேற்றத்தையும் நம் ஒழுக்க வாழ்க்கையும் நம்மிடம் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் நம்மை வழிநடத்தக்கூடிய சமயத்திற்கும் சிவம்னு பேரு. இதை யார் சொன்னாங்கன்னா திருஞான சம்பந்தமூர்த்தி சொன்னார்னு சிற்றம்பல நாடிகள் பேசுவார். ஆக என் அன்பின் உறவுகளே, இது சிவபெருமானுடைய தனித்தன்மை. இத்தோடு இன்றோடு சுருக்கமாக நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, நாம் அப்படியே இருந்துவிட்டு போக வேண்டியது தானே. நாம் இந்த பூமியில் பிறந்து சிலர் மகிழ்வாக இருக்கிறார்கள், சிலர் துன்பத்திலே உழன்று கொண்டிருக்கிறார்கள், சிலர் நல்ல ஒழுக்கவானா இருப்பான், தருதல பிள்ளை பிறந்திருக்கும் இல்லையா? அம்மா உளுந்து உளுந்து கடவுளை கும்பிடுவாங்க, வீட்டுக்காரன் கடவுள் இல்லைன்னு ஊரை ஏமாத்திட்டு கோயில் சொத்தை கொள்ளையடிச்சிட்டு இருப்பான். என்ன இல்லை, பிள்ளைகள் வந்து ஒழுக்கமா இருப்பாங்க, அப்பா தண்ணி அடிச்சுட்டு கேப் மாதிரியா இருப்பான். இதெல்லாம் ஏன் இந்த இறைவன் நல்ல மனைவி அழகா நல்ல அடக்க ஒடுக்கமா குடும்பப்பாங்கன்னா சிவபக்தி உள்ள பெண்ணு ஒரு ரவுடியாட்டம் இருக்கிற ஒரு போலி வேடதாரிகள் அல்லது போ ஒரு கடவுளை வழிபாடாதவனுக்கு திருமணம் ஆகுது. ஒரு நல்ல அன்பருக்கு வந்து சிவ தொண்டருக்கு கோயில் பக்கமே எட்டி பார்க்காத கேவலமான மனைவி வராங்க. ஏன் இதெல்லாம் வருது? ஏன் வருதுங்கிறதுக்கு காரணம் தேடணும்ல. அதையும் சமயம் சொல்ல வேண்டும் அல்லவா? நீங்கள் தழுவி இருக்கக்கூடிய சமயம், நீங்கள் சார்ந்திருக்கிற சமயம், இதை சொல்ல வேண்டும் அல்லவா? அது இங்கே சைவம் சொல்கிறது. இந்த உலகத்திலே இரண்டு வினைகள் இருக்கின்றன. அது என்ன இரண்டு வினை? வினை என்றால் செய்த செயல் என்று ஒன்று, இறந்த காலத்தில் நாம் செய்த செயல், இரண்டாவது நிகழ்காலத்தில் நாம் செய்த செயல். இந்த செயல்களின் விளைவாக நமக்கு முதலில் நீங்கள் அறச்செயல்கள் செய்து பிற உயிர் பேணி ஒழுக்க வாழ்க்கை வாழ்ந்திருந்தால் புண்ணியம்னு அதுக்கு பேர். இந்த வள்ளுவம் சொல்லும் அல்லவா, அறனீனும் இன்பம் மீனும் திறனறிந்து தீதின்றி வந்த, தீதில்லாத, லஞ்சம் வாங்காத, பொய் பேசாம, மிரட்டி பணம் பறிக்காம, ஒழுக்கமா நீங்க பொருளீட்டி வாழக்கூடிய வாழ்க்கைக்கு புண்ணியம்னு பேர். ஏன்னா அறவழியில் பொருளீட்டினால்தான் இன்பமாக வீடு குடும்பம் இருக்கும். இல்லைன்னா அந்த குடும்பத்தில் ஒன்று ஒன்றும் இருக்காது, சும்மா நடிச்சிட்டு இருப்பாங்க, எல்லாம் ஒன்றோடு ஒன்று தேவைக்காக பற்றி தெரியும். ஆக அந்த அறவழியில் பொருளீட்டி வாழக்கூடியவர்கள் புண்ணியவான்கள். இந்த லஞ்சம் போக்கு வரத்துலாம் நிறைய இருக்குல்ல, கையூட்டு, உன்னை வேலையில் சேர்த்தறதுக்கு இவ்வளோ கொடு, இப்படி எல்லாம் உனக்கு லோன் வாங்கி கொடுக்க இவ்வளோ எனக்கு கமிஷன் கொடு, இப்படியெல்லாம் ஒரு கேங்கு தெரிஞ்சு நிறைய சம்பாதிக்குது இல்லை. அவர்களெல்லாம் பாவத்தின் சம்பாதனைக்கு பாவத்தை சம்பாதித்து கொண்டிருப்பவர்கள். ஆக இந்த இந்த புண்ணியம் பாவம் என்று இரண்டு வினைகள் இயற்கையாக இருக்கின்றன. இது அவங்க தவறு கிடையாது, இயற்கையாக இருக்குது. இதில் எது எது புண்ணியம் அப்படின்னு நமக்கு இந்த சைவ சமயம் சொ சைவ நெறி சொல்லுது. கடவுளை வழிபட்டு அங்கே அவரை மகிழ்வித்தல். போய் உட்கார்ந்துட்டு புலம்பிட்டு கூடாது. பொன்பற்ற பதிகமும் பொருள் பெற்ற பதிகமும் அந்த பதிகம் இந்த பதிகம், இறைவனை போற்றி ஒரு போற்றி திருத்தாண்டம் கூட மறந்து கூட பாடிடக்கூடாது. அதுக்கு பேர் வழிபாடு கிடையாது. என்ன, நான் ஒரு வாயாடி சாமியை பார்க்க சின்ன வாயாடி சாமின்னு அந்த வாக்கு சொல்கிறீங்க. அப்புறம் அவங்க போனதும் அவர் வந்து என்னை பார்த்தாரு. பார்த்ததான் சிவனடியார் வாங்கன்னாரு. சிவனடியாரா, யாராது அப்படின்னு திரும்பி பார்த்தா உங்களை தான் வாங்கன்னாரு. பரவாயில்லையே, இந்த வாயாடி சாமி கூட நம்மளை சிவனடியார்னு சொல்லுதுன்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு போனேன். ஏன் நீங்களும் மற்றவங்களாட்டம் கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னாரு. நான் ஃபேண்டு சர்ட்லாம் போட்டு போனதை சொல்கிறாரு நினச்சா அவர் சிரிச்சுக்கிட்டே, அது இல்லை, எல்லாரும் இங்கே கோயிலுக்கு வந்தால் எங்கிட்ட அவனுடைய கவலையை கொட்டானே தவிர நான் மகிழும் பண்ண ஒரு ரெண்டு தேவாரம் பாடுறதில்லை, ஒரு போற்றி திருத்தாண்டகம் பாடுறதில்லை, நல்லா இருக்கியா சாமின்னு கேட்கறதில்ல. என்ன கோயிலுக்கு நீங்கள் அடியார்கள், நீங்களாவது வந்தால் நாலு போற்றி திருத்தாண்டகமும் ஒரு திருவாசகமும் தேவாரமும் பாடினால் என் செவி குளிரும் அல்லவான்னார். அதுலேருந்து எங்கே போனாலும் இந்த போற்றி திருவள் தாண்டி எதுக்குள்ளேயும் நுழையிறதில்லை. அப்புறம் வாழ்த்து இருக்குல்ல, மண்ணுகதில்லை, அப்புறம் வாழ்க அந்தனர், இது வானவர் ஆனினும் வீழ்கதன் புனல் வேந்தனும் அந்த இறை திருமேனி ஓங்கணும் அல்லவா, அது வான்முகில். இதை தவிர வேறு எதுவும் பாடு. எதுக்கு சொல்றேன்னா, கடவுள் வழிபாடுன்னா சுயநலம் சாராத கடவுள் வழிபாடு, அது புண்ணியம். பெற்றோரை போற்றுதல், என்ன அப்பா அம்மாவை வழிபடணும் தினம். அவங்க கண்ணீர் விட்டால் விமோசனமே கிடையாது சாமி. எங்கள் வீட்டில் எல்லா வசதியும் இது கடவுள் கொடுத்துருந்தார். எங்கள் அம்மா காலையில் சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை சி உண சிற்றுண்டி எல்லாத்துக்கும் செஞ்சு சாப்பிட கூப்பிடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன், ஏவிடி பார்சல் ஏஜென்ட்டு, அப்புறம் ஒர்க் ஷாப்பு, அது இதுன்ட்டு நிறைய பணம் பணம் அலைஞ்சிட்டு இருந்தேன்னா அம்மா கிட்ட, அம்மா அவனுக்கு, எங்கள் அம்மா இரவு பதி நான் நிறைய மூன்று மணிக்கு மேலே கிளம்பி அமரகுந்தி, நல்லனம்பட்டி, அது சித்தர்கோவில் நிறைய ஊரில் குழந்தைகளுக்கு தனி ஆன்மீக வகுப்பு எடுக்க போயிடுவேன். இரவு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு வருவேன். அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா சப்பாத்தி சுட்டு சட்னியில் ஊற வச்சுருப்பாங்க. ஏம்மா இப்படி உனக்கு அறிவு இருக்கா கொஞ்சமாவது, சப்பாத்தி அப்படியே வச்சிருந்தா காலையில் தின்னு இருப்பேன்னு, என்னை ஏன் உயிர் எடுக்கிறேன்னு நைட்டு பதினொன்னே முக்கால் உட்காந்துட்டு வேண்டாம் வெறுப்பா அந்த சப்பாத்தி சாப்பிடுவேன். அம்மா அன்பினால் தான் சொன்னாங்க, எங்கள் காலத்துக்கு பிறகு இந்த சோத்தாரு உனக்கு தெரியும்டா, அன்னபூர்ணி அவமானப்படுத்துகிற, கொஞ்சம் பார்த்து இந்த உணவு நேரத்தை உணவுக்காக எடுத்துக்கடா கண்ணுன்னு அன்பாக சொன்னாங்க. ஆனால் எங்கள் அம்மா அப்பா காலத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் நான் மூன்று வேளை சுத்தபத்தமாக வீட்டில் அன்பாக சமைக்கப்பட்ட உணவு சாப்பிட்ட நாள் ஒரு நாள் கூட கிடையாது சாமி. பெற்றோர் நான் உணவில் உணவு அருந்தவில்லை என்று கவலை, என் தாயும் தந்தையும் கவலைப்பட்டதற்கே இந்த உணவு எனக்கு கிடைக்காமல் போகிறது என்றால் நிஜம் உண்மைதான் பேசணும். அப்போ தான் நான் இந்த பதிவு போட தகுதியுடையவன். அப்பா அம்மாவை நோகடிச்சு முதியோர் உள்ளத்தில் விட்டுட்டு எவ்வளோ நேற்று வந்த குடும்பம் நடத்துறது தவறே கிடையாது. மங்களம் என்ப மனை மாட்சியுடைய மனைவிய மனைவி பெண்கள் இருக்கணும். ஏதோ ஒரு ஆம்பளை மாட்டினான்னு கடனில் வீடு கட்டி காரை வாங்கி அவனை தெருவில் நிறுத்தி அவனை இரவும் பகலும் உழைக்க வச்சு சுண்ணாம்பாக்கி சாகடிக்கக்கூடாது. என்ன அப்போ அந்த அப்பா அம்மா எவ்வளோ வேதனைப்படுறாங்களோ அவ்வளோ வேதனை நமக்கு பிற்காலத்தில் எனக்கு கிடைச்சது போல எல்லாருக்கும் கிடைக்கும். ஏன்னா அனுபவித்த பட்டறிவு. ஆக உங்கள் பெற்றோர்களை பேணுங்கள், அவர்களை போற்றுங்கள், அவருக்கு ஒருவேளை சோறாது போடுங்க, அவங்ககிட்ட அன்பா ரெண்டு வார்த்தையாவது பேசுங்க.
இது இந்த நம்ம சைவத்துல மட்டும் இல்லை, இது திருக்குரான்ல இருக்கு. உன் தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறதுனாரு நபிகள் நாயகம். உங்கள் பெற்றோரை கனப்படுத்துங்கள், பரலோக ராஜ்யம் அவருக்கு அருகில் இருக்கிறதுனாரு இயேசு. படிக்கணும், எல்லாம் மதமெல்லாம் பார்க்கக்கூடாது. அருளாளர்கள் என்ன சொன்னாங்க எல்லாம் ஒன்னே தான் சொல்றாங்க. பெத்தவங்களை கவனிடா, டேய் பெத்தவங்களை தெருவில் விட்டு நாசமா போடுவீங்கன்னு சொல்லாம சொல்லியிருக்காங்க. ஆக பெற்றோரை பேணுதல் புண்ணியம். சுற்றம் தழுவுதல். ஆமா, சுத்தி இருக்கிற ஆட்கள் கிட்ட எல்லாம் முதல்ல எங்க வீட்டில் சுற்றம், எங்க சுற்றி இருக்கிறவங்க தான் சுற்றம். உறவு வேற, சுற்றம் வேறு. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறவங்க. எங்கள் அம்மா பலகாரம் செஞ்சால் எங்கள் தெருவில் இருக்கிற ஒரு பத்து வீட்டுக்கு போவோம். அந்த பத்து வீட்டு பலகாரம் எங்கள் வீட்டுக்கு வரும் சாமி, கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நம்ம ஒரு பலகாரம் கொடுத்தா பத்து வெரைட்டி ஆஃப் பலகாரம் வரும்டா கண்ணு. அதுதான் அன்பு, சுற்றம் தழுவுதல்னு இதுக்கு பேரிடாம்பாரு. எங்கள் வீட்டில் எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, எங்கள் தெருவே சமைக்கல சாமி, எல்லாம் அமைதியாக இருந்து வந்து எங்கள் பாட்டியை அடக்கம் பண்ண பிறகுதான் அவங்க வந்து அவங்க அவங்க சொந்த வீட்டு இழப்பு போல ஒவ்வொருத்தரும் இருந்தாங்க. அப்படி மனித சமுதாயம் இருந்தது போன தலைமுறை வரை. இன்னைக்கு சேர்த்துட்டா கதவை சாத்திட்டு பாட்டு போட்டு ஆடாட்டு கறி குழம்பு வைக்கிற க நல்ல வருது. அப்படி அந்த மிருகங்கள், மனித மிருகங்கள் வாழ்கின்றன. இந்நிலை மாற வேண்டுமானால் இந்த சைவ நன்னெறி மக்களிடத்து சேர வேண்டும். ஆக சுற்றம் தழுவுதல், சுற்றி இருக்கிறவங்கிட்டலாம் அன்பா பழகணும், அதுவே ஒரு புண்ணியம்ங்கிறார் சிவபெருமான். அதே போல சான்றோர் சொற்படி நிற்றல். வீட்டில் பெரியவங்க அனுபவத்தால் அவருடைய அனுபவங்களை நமக்கு சொல்லி நம்மை நெறிப்படுத்தும் பொழுது அவர்கள் சொல்லை மதித்து கேட்டு அதுக்கு தக்க நம்ம வாழணும். என்ன இதுவும் புண்ணியம்ங்கிறார். அடுத்து பிற உயிர்களுக்கு இறங்குதல். நம்ம வீட்டுக்கிட்ட வாசல்ல ஒரு செடி பேன்னு காஞ்சி போய் கிடக்கும், தலையை தொங்க போட்டு. ஒரு தொலை செடியெல்லாம் பார்த்தீங்களா, தண்ணி இல்லைன்னா அப்படி தலையை தொங்க போட்டு எல்லா செடியும் அப்படி தான் நிற்கும். என்ன நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணியை ஊற்ற மாட்டோமே. ஏன்னா அந்த செடிக்கு அதுவும் உயிருங்கிற ஒரு உணர்வு கூட விதைக்கப்படலையே நமக்கு. ஆக அந்த செடிக்கு தண்ணி ஊற்றணும். பக்கத்தில் ஏதோ நாய் தாகத்தோட தெரிஞ்சால் கொஞ்சம் தண்ணி வைக்கலாம், காக்காய் கொஞ்சம் சோறு போடலாம், என்ன குருவிக்கு கொஞ்சம் அரிசி போடலாம். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அரிசி அரிச்சாங்களா, எங்கள் அம்மா சுற்றி ஒரு அம் பத்து இருபது குருவி மேலே வந்துடும். கிச்சு மூச்சு கிச்சு ஆ வந்துட்டீங்களா அப்படின்னு அம்மா சிரிச்சுட்டே ஒரு கைப்பிடி அரிசியை தூக்கி போட்டால் அந்த குருவியில் அடையும் அந்த ஆனந்தம், மகிழ்ச்சி கூப்பாடு கேட்கும் யோகிதை இந்த தலைமுறைக்கு இல்லாமல் போயிடுச்சு.
நீங்களாவது அதை பயன்படுத்த வேண்டும் என்று கூறி, புண்ணியம் என்பது கடவுள் வழிபாடு, பெற்றோரை போற்றுதல், சுற்றம் தழுவுதல், சான்று வீட்டிலுள்ள பெரியோர் சொற்படியும் சான்றோர் சொற்படியும் நிற்றல், பிற உயிர்களுக்கு இறங்குதல், அதோடு வாய்மையோடு இருக்க வேண்டும். மனதால் வாய் உண்மையாக இருக்க வேண்டும், சொல்லால் உண்மையாக இருக்க வேண்டும், செயலால் உண்மையாக இருக்க வேண்டும். இதெல்லாம் சிவபுண்ணியம் என்று நம்ம சைவம் கூறுகிறது என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திப்போம். ஏனெனில் இந்த சைவம் சற்று ஆமாம் நல்லது எல்லாமே கொஞ்சம் கடுப்படிக்கத்தான் செய்யும். நம் பிள்ளைகளை சுட்டி காட்டுறவெல்லாம் நமக்கு எதிரி இல்லை இன்றைய சமுதாயத்தில். என்ன ஆக என் அன்பின் உறவுகளே, இந்த புண்ணியங்களை செய்ய நம் அனைவருக்கும் எல்லாம் அல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கனார் அருள் புரிய வேண்டும் என்று அவருடைய திருவடியை சிந்தித்து வாழ்த்தி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.